வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நம்ம பார்க்குறது என்னென்னா, இப்போ நமக்கு வந்து இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி, அதாவது ஆவணி மாதம் 6ஆம் தேதி வாஸ்து நாள் வருது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த நாளில் வந்து நம்ம poomi poojai போடலாமா அப்படின்னா, வாஸ்து நாள்னால் போடலாம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வாஸ்து நாள்னு கொடுக்குறதே நமக்கு வந்து poomi poojai போடுறதுக்காக தான் கொடுக்குறாங்க. அதில் என்ன பிரச்சனை டவுட் அப்படின்னா, இப்போ அன்றைக்கி வந்து அமாவாசை வருது, அமாவாசையில் வந்து நம்ம poomi poojai போடலாமா? அது இல்லாமல் இன்னொரு சிக்கல் அதில் என்ன இருக்குது அப்படின்னீங்கன்னா, இப்போ காலண்டரில் வந்து உங்களுக்கு அன்றைக்கி டைம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, 7:23 7:59 வரலும் நீங்கள் வாஸ்து பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி காலண்டரில் போட்டிருப்பாங்க. டெய்லி காலண்டரில் பார்ப்பீங்க. இப்போ ஆனால் பஞ்சாங்கத்தில் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21 நாழிகை அப்படின்னு சொல்லி வரும். 21 நாழிகை அப்படின்னீங்கன்னா 20 நாழிகைனாவே மணி 2 ஆகிடும், மதியம் 2 மணி 20 நாழிகைனா. அப்புறம் ஒரு நாழிகை அப்படிங்கும்போது 1.25 நாழிகைனா அரை மணி நேரம். ஒரு நாழிகை அப்படிங்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 22 23 நிமிஷம் வரலாம் வரும். அப்போ 2 மணி 23 நிமிஷத்துக்கு மேலே தான் வாஸ்து நேரம் ஸ்டார்ட் ஆகுது அப்படி தான் பழைய நூல்களில், மூல நூல்களில், பஞ்சாங்கத்துலலாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாஸ்து நேரம் ஸ்டார்ட் ஆகிறதே 2 மணி 23 நிமிஷத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதிலிருந்து 1.5 மணி நேரம் அந்த வாஸ்து நேரம்ங்கிறது. நம்ம அந்த முழுசாக அந்த 1.5 மணி நேரத்துமே எடுத்துக்க போகிறதில்ல. அதில் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு அரை மணி நேரம், அதாவது 18 18, அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து 36 நிமிஷம் தான் நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்காக எடுத்துக்குவோம். அதுலேயும் குறிப்பாக லாஸ்ட்டு 18 நிமிஷத்தை மட்டும்தான் நம்ம வந்து அந்த பூஜை பண்ணுறதுக்கு எடுத்துக்குவோம். ஏன்னா அப்புறம் வந்து வாஸ்து புருஷன் வந்து நித்திரை விட்டு எழுகிறாரு, எழுந்து அவர் வந்து ஸ்நானம் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் இப்போ சந்தியாவந்தனம் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் வந்து இப்போ பூஜை பண்ணுறாரு, அதுக்கப்புறம் சாப்பிட்றாரு, அதுக்கப்புறம் தாம்பூலம் தரிக்கிறார். நம்ம வந்து அந்த சாப்பிட்ற நேரத்துலையும் தாம்பூலம் தரிக்கிற நேரத்துலையும் தான் poomi poojai போடலாம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு சாஸ்திர விதியாக இருக்குது. அதில் குறிப்பாக சாப்பிட்டு தாம்பூலம் தரிக்கிறதுனா வெத்தலை பாக்கு போடுறதுன்னு சொல்லி அர்த்தம். வெத்தலை பாக்கு போடும்போது அவர் நிறைவடைஞ்சிட்டார் முழுசாக. அப்போ வந்து நம்ம poomi poojai செய்யும்போது இன்னும் நம்ம கட்டடம் நல்லா நிறைவாக வேலையாகும், கடகடன்னு பூர்த்தியாகும். அந்த வீட்டில் நம்ம குடியேறும்போது நல்லா ஒரு செழிப்போடு இருப்போம், நிறைவோடு இருப்போம். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தாம்பூலம் தரிக்கிற அந்த கடைசி ஒரு 18 நிமிஷத்தை வந்து நம்ம பொதுவாக பூஜை போடுறதுக்கு பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த டைம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நமக்கு வந்து அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் 3 மணி 28 நிமிஷத்துக்கு மேலே தான் நம்ம வாஸ்து நேரமே அந்த கரெக்டான அந்த பர்டிகுலர் டைம் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கடைசியாக நம்ம 36 நிமிஷம் சொன்னோம் இல்லைங்களா, அதாவது 3:28க்கு பிற்பாடு 4 மணி 4 நிமிஷம் வரையிலும் அந்த வாஸ்து நேரம் இருக்குது. அதில் கடைசியாக 18 நிமிஷத்தை தான் நம்ம பயன்படுத்திக்க சொல்கிறோம். அதாவது 4 மணி 4 நிமிஷத்துக்கு முன்னாடியே 18 நிமிஷம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மணி 52 நிமிஷத்துலேருந்து 4:04 வரலும் நமக்கு வந்து அந்த வாஸ்து நேரம்ங்கிறது கரெக்டாக வரும் அப்படிங்கிறத நம்ம மெயினாக சொல்கிறோம். 50 வரலுமே எடுத்துக்கலாம். 50 அந்த லாஸ்ட்டு கால் மணி நேரம் அதை நம்ம வந்து வாஸ்துக்காக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான். இப்போ நம்ம வந்து காலையில் போட்டிருக்காங்களே காலண்டரில், அப்போ அதை ஃபாலோ பண்ணுறதா இல்லை இந்த மதியம் சொல்கிற நேரத்தை ஃபாலோ பண்ணுறதா? உண்மையான வாஸ்து நேரம்ங்கிறது உண்மையாகவே உங்களுக்கு வந்து மதியம் வர்றது தான். நான் சொல்கிற அந்த 3:50 to 4:04 வரையில் இருக்கிறதா உண்மையான வாஸ்து நேரம். நம்ம மக்கள் வந்து மதிய நேரத்தில் இறங்கும் பொழுதில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நினைப்பாங்கங்கிறதுக்காக காலண்டர்லாம் அதை மாற்றி அந்த காலை நேரத்தில் 7:23 to 7:53ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் உண்மையான வாஸ்து நேரம் அது அல்ல நண்பர்களே. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரலும் நம்ம சொல்கிற இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்தில் அமாவாசை இருக்குது. குறிப்பாக சொல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து யமகண்டம் வரும் 3 to 4:30. அப்போ அந்த யமகண்ட நேரத்தில் செய்யலாமா, அமாவாசையில் செய்யலாமா? அமாவாசையெல்லாம் செய்யலாம், யமகண்ட நேரத்தில் செய்யலாம், ராகு காலத்தில் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வாஸ்து நேரம்ங்கிறதே எல்லாத்துக்குமே விதிவிலக்கான நேரம் தான். அந்த நேரத்தில் எந்த ஒரு கெட்ட விஷயமே வேலை செய்யாது. அந்த 1.5 மணி நேரம் வந்து எல்லா பாதிப்புகளையுமே விலக்கிட்டு அது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய நேரம், அது ஒரு விதிவிலக்கான நேரம். அந்த நேரத்தில் எந்த கெட்ட விஷயங்களுமே வேலை செய்யாது. நீங்கள் அதனால் யமகண்டத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், அமாவாசை வருதுங்கிறத பற்றி கவலைப்பட வேண்டாம். அமாவாசை அன்றைக்கி மதியானம் 1 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ காலையில் poomi poojai போடுறவங்களாம் அமாவாசையை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. நம்ம காலையில் போடலாமா சாயந்தரமாக போடலாமான்னா அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் சாஸ்திரம் சொல்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். சாஸ்திர ரீதியாக கரெக்டாக சொல்கிறது வந்து என்னென்னா, உங்களுக்கு மதியம் அந்த 3:50லேருந்து 4:04 வரையிலும் வரக்கூடிய அந்த நேரம் தான் உங்களுக்கு பர்டிகுலரான நேரம். அது நம்ம வந்து அதை 15 நிமிஷங்கிறத 18 நிமிஷமாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. அதனால் இந்த டவுட்டை கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இது நிறைய பேர் நமக்கு கமெண்ட்லேயும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதனால் poomi poojai மதியம் 3:50லேருந்து 4:04 வரலும் போடுறது பெஸ்ட்டு.